சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஒரு யோகாதிபதி உச்சம் பெறுவது என்பது அது என்ன இடத்துல? சுபவிரயம் எனும் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ சுபவிரயத்தை உண்டு பண்ணுகிறார் இந்த யோகாதிபதி குரு பகவான். இந்த யோகாதிபதி ஐந்து பன்னிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுவது சுபவிரயங்களை உண்டாக்கும். ஐந்து குடைவன் என்பது சொத்துன்னு சொன்னேன், நிறைய சொத்து சேரப்போகிறது. எட்டுக்குடைய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம். நண்பர்களே, விபரீத ராஜயோகம். எட்டுக்குடையன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். நகை இல்லாதவங்களுக்கெல்லாம் நகை, சொத்து இல்லாதவங்களுக்கெல்லாம் சொத்து அள்ளி கொடுக்கிறார். இப்போ சிம்மராசிக்காரர்கள் கார் வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கு. எட்டாம் இடத்தை பார்க்கிறார், தான் ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஆயுசு அதிகமாகிறது. இதெல்லாம் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் ஒழிய போகிறது, சுபமங்கள யோசைகள் கேட்க போகிறது, வீட்டில் சொத்து சேர்த்து போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஊரெல்லாம் ஒரே பேச்சு. என்ன பேச்சு? குரு அதிச்சார பெயர்ச்சி. அதிச்சார பெயர்ச்சியால் வருகின்ற பலன்கள் என்ன? அதிச்சார குரு பெயர்ச்சி தருகின்ற பலன்கள் என்ன? இதுதான் இன்னைக்கு ஹாட் நியூஸ். குரு பகவான் வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்கிறார். அங்கு உச்சம் அடைகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் தருகின்ற நற்பலன்கள் என்ன? உச்சம் பெற்ற குரு பகவான் பொதுவாகவே குரு உச்சம் என்றால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயங்கள்ல இந்த வருடம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச சந்திரனுடைய வீட்டில் உச்சமடைகிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்கும். காரணம், பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் அது கடகத்துக்கு வருவார். அப்போதான் அவர் உச்சமாவார். சாதாரணமாக குரு பார்த்தாலே கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குரு உச்சம் பெற்ற குருவாக பார்க்கிறார். ஆகையினால நிறைய ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வேலைகளை தரப்போறார். நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறார். நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில கடனை தீர்த்து குபேர சம்பத்துகளை அள்ளி அள்ளி தரப்போறார். அப்போ எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் இதனால் சிறப்படைய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அதாவது ஐந்துக்குடைய குரு பகவான் யோகாதிபதி, அவர் அவர் பனிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இது எப்படிப்பட்ட விஷயம் என்றால் நண்பர்களே, ஒரு யோகாதிபதி உச்சம் பெறுவது என்பது அது என்ன இடத்துல? சுபவிரயம் எனும் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ சுபவிரயத்தை உண்டு பண்ணுகிறார் இந்த யோகாதிபதி குரு பகவான். சுபவிரயம் சுபவிரயத்தை உண்டு பண்ணும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் என்னெல்லாம் ஏற்படுகிறது சுபவிரயம்? ஸோ அப்போது உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம், இப்போ தங்கச்சி கல்யாணம் பண்ணிடலாம்னு நினச்சேன் சார், ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறதுனே தெரில, வரன் கூடி வர மாதிரியே இருக்குது, பட் ஆனால் அது ப்ராப்பராக மட்டும் செட் ஆக மாட்டேங்குது போன்ற விஷயங்கள் எல்லாம். உங்களுக்கு யோகாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது வாழ்க்கையிலே நண்பர்களே எந்த ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாலும் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அப்பா இவர் கையால் ஆரம்பிக்கணும்ப்பா, நல்ல யோகமான ஆள் எப்படி சொல்கிறோம். அல்லது எங்கன்னா வெளிநாடு போனால் எனக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குமா, அந்த வெளிநாட்டு யோகம் எனக்கு இருக்கா, அப்போ அந்த அதை யோகம் என்று தான் நாம் சொல்லுகிறோம். எனக்கு திருமண யோகம் வந்தாச்சா ராம்ஜி சார், எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்படி தான் என்கிட்ட கேட்பாங்க. திருமண யோகம் வந்தாச்சா, வெளிநாட்டு யோகம் வந்தாச்சா, அடுத்தது இப்படியே தான் கேட்பாங்க. சார் எனக்கு வந்து குழந்தை பிறக்கிற புத்திர பிராப்தி யோகம் வந்தாச்சா, சந்தான பாக்கியம் வந்தாச்சா, இது எல்லாத்தையும் கேட்பாங்க. அப்போது இந்த யோகாதிபதி ஐந்து பன்னிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுவது சுபவிரயங்களை உண்டாக்குகிறது. சுபவிரயங்களை மட்டுமல்ல, இந்த யோகாதிபதி உச்சம் பெறுவது என்பது வாழ்க்கையிலே எந்த இடத்துக்கெல்லாம் உங்களை கூட்டிகிட்டு போகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புத்திரஸ்தானம். ஐந்தா ஐந்து கூடியவன் நான் யார்? குழந்தை. சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது. புத்திரகாரகன் குரு பகவான், அவரே ஒரு புத்திரகாரகன், அவர் ஐந்து கூடியவனாக இருந்து உச்சம் பெறுகிறார். அதே மாதிரி ஐந்து கூடியவன் உச்சம் பெறுவது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்ததாக ஐந்து கூடியவன் என்பது சொத்துன்னு சொன்னேன், நிறைய சொத்து சேரப்போகிறது. ரைட். அவரே எட்டுக்குடையவனாகவும் இருக்கிறார். இங்கே தான் அடுத்த ட்விஸ்ட்டு. எட்டுக்குடைய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம். நண்பர்களே, விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்ன? அதாவது ஒரு திடீர்னு வந்த அதிர்ஷ்டம், சும்மா இருந்தவனுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம். சார் உங்கள் சின்ன மாமனார் இருக்கார்ல சார், ஆமாம், அவருக்கு ஃபேமிலியே இல்லை சார். சரி, அவர் உங்கள் மாமனார் பேருக்கு ஒரு சொத்து கொடுத்துட்டு போக, உங்கள் மாமனார் அவருடைய கடைசி காலங்களில் உங்கள் மனைவிக்கு சொத்து கொடுத்துட்டு போயிட்டார் சார். அடடா, என்ன ஒரு அருமை. அந்த அந்த சொத்து எவ்வளோப்பா? மொத்தமாக ஒரு ரெண்டு ஏக்கரா வரும் சார். கேரளாவில் இருக்கான். கேரளாவில் ரெண்டு ஏக்கர் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? அந்த ரெண்டு ஏக்கர் இப்போ ஒரு மூணு கோடி போகுது சார். மூணு கோடி போகுதா? இதை ஏன் ஃபஸ்ட்டே சொல்லலை? ஆஹா, நம்மளும் ஒரு கோடீஸ்வரன் ஆயிட்டோம்டா, இப்போ பாடுறா, ஏய் பிச்சு மணி அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்பெனியில் போய் I am the கோடீஸ்வரன்ரா, take this appointment order அப்படிங்கிற மாதிரி, ரெசிக்னேஷன் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி. வாழ்க்கை எப்போ மாறுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. உண்மையிலே சொல்ல போகிறேன். அதாவது விளையாட்டுக்கு ஒரு லேண்ட் வாங்கியிருப்பாங்க. நம்ம வீட்டிலேயே கூட நம்ம ஊர் சைடு கிராமத்தில் இடம் இருக்கும். அது எப்போ ஏறுது நமக்கே தெரியாது. திடீர்னு அது பக்கம் திடீர்னு பிரிட்ஜு வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, விமான நிலையம் வந்துருச்சுன்றான். அதெல்லாம் விலை ஏறிடும். ஏ நானே எதிர்பார்க்கலப்பா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் திடீர் வரவு இதெல்லாம் தான். அது நம்ம கையில் கிடையாது. அது நமக்கு வந்து ஒன்று கவர்மெண்ட் கீழே இருக்குது, ஆர் அதர்வைஸ் அந்த பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட் அந்த மாதிரி. ஸோ சொத்து அப்படிங்கிறது தானாக சேர்ந்தா உண்டு, அல்லது இருக்கிற சொத்தோட வேல்யூ அதிகமானா உண்டு. இப்போ நான் தான் கொஞ்ச நேரம் முன்னாடி சுந்தர்கிட்ட கூட சொல்லியிருந்தேன், ஒரு இருபது பவுன் வச்சுருந்தவன்லாம் இன்னைக்கு இருபது லட்சத்துக்கு அதிபதி. வெறும் இருபது பவுன் தான் வருத்தப்படுவான். என் தங்கச்சிக்கு அக்கா ரொம்பலாம் சேர்த்தல சார், என்னால் முடிஞ்ச ஒரு இருபது பவுன் சார், நீங்கள் பெரிய பணக்கார இருபது லட்சம் வச்சுருக்கீங்க, இன்றைக்கி அவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு கோல்டு. அந்த மாதிரி எட்டுக்குடையன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். நகை இல்லாதவங்களுக்கெல்லாம் நகை, சொத்து இல்லாதவங்களுக்கெல்லாம் சொத்து அள்ளி கொடுக்கிறார். இந்த பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை, யோகம் எல்லாம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் தருகிறார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதால் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது செவ்வாய். யார்? விருச்சிகம். உங்களுக்கு பாதகாதிபதி அவர். பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன் சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், லேண்டு வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, செவ்வாய்னா லேண்டு வீடு. அப்போ எப்படி சுற்றி பார்த்தாலும் நீங்கள் சொத்து வாங்குற நேரம், எப்படி சுற்றி பார்த்தாலும் நீங்கள் கார் வாங்குற நேரம். இப்போ சிம்மராசிக்காரர்கள் கார் வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு ரெடியாக இருங்க. அடுத்ததாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது வறுமை, கடன், கஷ்டம். பின்ன சொத்தே வாங்க போறீங்கன்னா கடனாவது ஒன்றாவது. அடுத்து குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அதான் ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஆயுசு அதிகமாகிறது. இதெல்லாம் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் ஒழிய போகிறது, சுபமங்கள யோசைகள் கேட்க போகிறது, வீட்டில் சொத்து சேர்த்த போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. இந்த குருவுடைய பலம் இருந்தால்தான் எல்லா காரியங்களும் நடக்கும் என்பது இந்து மதம் தீவிரமாக நம்புகிறது. மற்றவர்களை எனக்கு தெரியாது. ஆனால் இந்த குரு பலம் அப்படி நீங்கள் மற்ற மதங்களை கூட நம்ம சொல்லலாம், எல்லா இடங்கள்லையும் சொல்லலாம். அவர்களை குருமார்களை மதித்தவர்கள். அப்போ இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அங்கே நிறையா அவங்க குருமார்களை தான் வணங்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் கிறிஸ்டியானிட்டி போனாலும் அவர்களுடைய சீடர்கள், அவங்களுடைய அவங்க அந்த குருமார்கள், அவங்கள தான் அவங்களுடைய வாசகங்கள் தான் பெரிய வாசகங்களாக வணங்குறாங்க. நம்மளுடைய ராகவேந்திரர், ரமணர்னு ஆரம்பித்து இவங்க ஆச்சாரியர்கள் எல்லாம் இருக்காங்க, ராமானுஜர், அந்த மாதிரி குருவைத்தான் நம்ம நிறையா வணங்குறோம், கடவுளுக்கு ஈக்குவலாக வச்சுருக்கோம். அப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை ஒருவர் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அது அறியப்பட்ட உண்மை. அவ்வகையில் இந்த வருட குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்புங்க. இது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதம் ஒரு நாற்பது நாள் இருக்காங்க. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாதம். எப்படின்னா அக்டோபர் எட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் வச்சுக்கோங்க. இதை ஒரு கரெக்டாக ஒரு முப்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் வச்சுக்கோங்க. இந்த நாற்பது நாளில் என்னென்ன சிறப்புனா, முக்கியமான விஷயமே குரு சந்திரனுடைய வீட்டில் உச்சம் பெறுவது என்பது குரு சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. இது ஒரு பிரதானமான விஷயம். அடுத்து குரு பகவான் உங்களுடைய இதை பார்க்கிறார் பாருங்க. என்னது? ஐந்தாம் பார்வையாக ஃபஸ்ட்டு விருச்சிகத்தை தான் பார்ப்பார். விருச்சிகம் என்பது என்ன? உங்களுக்கு ஐந்தாம் இடமாக செவ்வாயுடைய வீடு. செவ்வாயுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது.
அடுத்ததாக இந்த குரு மகரத்தை பார்க்குறார், அங்கே ஒன்றும் இல்லை. மேலே கும்பத் இது மீனத்தை பார்க்குறார். மீனத்தில் சனி பகவான் இருக்கார். எப்படி இருக்கார்? வக்கரம் பெற்று இருக்கார். இந்த வக்கரம் பெற்ற சனியால் நம்ம நிறைய பலன்கள் பார்த்தோம், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம். அப்போ இந்த வக்கரம் பெற்ற சனியை உச்சம் பெற்ற குரு பார்த்து காம்பன்சேட் பண்ணுறார். காம்பன்சேட் பண்ணி அப்போது இந்த உச்சம் பெற்ற குரு, இந்த மங்கள சனி, இந்த ஐந்தாம் இடத்தை நான் சொன்ன பாருங்க, ஐந்தாம் பார்வையாக மங்கள செவ்வாய், குருமங்கள யோகம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயத்தை மாற்றப்போகிறது. நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி நமக்கு என்ன விதமான பலன்களை திடீர்னு கொட்ட போதா பலன்களை அப்படின்னா, திடீர்னு பலன்களை கொட்ட போகாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். புதிய வாசற்கதவுகளை, வாய்ப்புகளை திறந்து விடுவார் இந்த குரு பகவான். நம்ம தான் உழைச்சி பழைச்சிக்கணும். குரு பார்த்ததாலேயே இப்போ பணம் கொட்டு நம்ம செய்யல. குரு பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். முக்கியமாக வியாதி, கடன், கஷ்டம், சுபமங்கள ஓசை ஒரு வீட்டில் கேட்குதுன்னா அது குரு தாங்க. வீட்டில் வந்து ஒரு மேலச்சத்தம் கேட்குதுன்னா அது குரு இல்லாமல் நடக்காது. அந்த குரு பகவான் இந்த அதிச்சாரமாக வருகிறார். அனைவரும் இதனால் பயன்பெறுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திற்கு அனைவரும் வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.